இந்த ஆண்டுனாச்சும் நமக்கு ஏதாவது நல்லது நடக்குமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் தான் இந்த போட்டித் தேர்வுகள் முடிவுகள் என்னாச்சு அப்படிங்கிறது இன்னமும் விடை தெரியாமல் இருக்குது. அதுக்கு என்ன ஆகும், இந்த வருஷம்னாச்சும் நம்ம எதிர்பார்க்கலாமா அப்படிங்கிற கேள்வி வந்து எல்லார் மனசுலையும் இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட நீதித்துறை வேலைவாய்ப்பு வந்து 2024 பண்ணாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கல் முடிஞ்சது, சரிங்களா? அதற்கான அடுத்து நெக்ஸ்ட்டு லெவல் வந்து பார்த்தீங்கன்னா நேர்முக தேர்வு. ஸோ அதுக்கு இது எப்போ நடக்கும் அப்படிங்கிறது இன்னுமே நமக்கு எந்த ஒரு அப்டேட் இல்லாமல் தான் இருக்குது. ஸோ இதுவுமே வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்துக்கு மேலே வந்து மாணவர்கள் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. அதே போல் வந்து direct recruitment, Madras high court recruitment, Madras ஹைகோர்ட்லேயும் direct ரெக்ரூட்மெண்ட்டாக வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக வந்து அலுவலக உதவியாளர் போன்ற பணிகளுக்கும். ஸோ இதுக்கு வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மட்டும் தான் முடிஞ்சது. ப்ராக்டிக்கல் அதுக்கப்புறம் இன்டர்வியூ இந்த ப்ராசஸ் இருக்குது. ஸோ இதுக்குமான தகவலுமே நமக்கு இன்னமும் சரி வர தெரியல, எப்போ வைப்பாங்க அப்படிங்கிறது இன்னும் தெரியல. 2026ஆம் ஆண்டாச்சும் நடக்குமா அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தலையாரி பணி, அதாவது தலையாரி பணி கிராம உதவியாளர், சரிங்களா? இந்த பணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல நடந்துச்சு, திருப்பி ஸ்டாப் பண்ணாங்க. மறுபடியும் வந்து இந்த வயது கூட்டுறதுனால வந்து மறுபடியும் ஒரு சில பேர் அப்ளை பண்ண சொல்லியிருந்தாங்க, மறுபடியும் நடந்துச்சு. இப்போ நிறைய இடத்துல ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. என்ன நடக்குது, எதுக்காக ஸ்டாப் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. தலையாரி போஸ்ட்டுக்குமே இன்னும் வந்து ஒரு தீர்வு காணப்படாத நிலையில மாதிரி தான் இருக்கு. ஏன்னா தலையாரி போஸ்ட்டுக்கு எங்கேயுமே வந்து பாதி பாதியா நிக்குது. ஒரு இடத்துல எல்லாமே முடிச்சுட்டாங்க, ஒரு சில இடத்துல பாதியோட அப்புறம் வந்து எழுது அதாவது வாசித்தல் திறன் எழுது திறன் மட்டும் பண்ணிட்டு இன்டர்வியூ வைக்காம இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தலையாரி பணியுமே வந்து நமக்கு ஒரு கன்க்ளூஷன் இல்லாம தான் இருக்கு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணியிருந்தாங்க, வில்லேஜ் பஞ்சாயத்து செக்ரட்டரி 10ஆம் வகுப்பு மதிப்பெண் அடிப்படையில எடுக்கிறதா சொல்லி ஆன்லைன் அப்ளிகேஷன் வச்சு நேர்முக தேர்வுகள்லாம் டிசம்பர் 12 சொல்லியிருந்தாங்க. அதையுமே வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுட்டாங்க. அது என்ன, அதாவது நேர்முக தேர்வு பின்னர் நடக்கும் அப்படின்னு ஹோல்ட் பண்ணி வச்சுட்டாங்க. வில்லேஜ் பஞ்சாயத்து செக்ரட்டரி, அது கிராம ஊராட்சி செயலருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணலாரி வேகத்தில் வந்து எக்ஸாம் எல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இது கோஆப்ரேட்டிவ்ல district recruitment board, state recruitment board. So இது எல்லாமே முடிஞ்சிருச்சு, சரிங்க? இன்டர்வியூ முதற்கொண்டு முடிஞ்சிச்சு. இதுக்கான final selection list, appointment order எப்போ வரும் அப்படிங்கிற வந்து எதிர்பார்ப்பு இந்த ஆண்டும் தொடருது. டிஆர்பி எஸ்ஆர்பி. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா livestock inspector grade 2. So நமக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு ஒளி பிறந்துருச்சு அப்படின்ட்டு நம்ம பார்த்துட்டு குரூப்ல ஆட் பண்ணாங்க, சரிங்களா? ஆட் பண்ண அடுத்த நிமிஷமே ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்ட்டு கேச போட்டோடனே மறுபடியும் அந்த 400 பணியிடங்களுக்கு அப்ளை மாட்டாங்க, அதை அப்படியே தூக்கிட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்புல வந்து சாரி 12th வந்து சயின்ஸ் சப்ஜெக்ட் படிச்சவங்களுக்கு தான் இந்த ஜாப் இருந்தது. ஆனால் வந்து இது குரூப்லேயே டிகிரி லெவல் ஆட் பண்ணாங்க. ஸோ இதில் கேஸ் போட்டதுனால வந்து மறுபடியும் இந்த ஸ்டாப் அந்த ஜாப் அந்த அந்த போஸ்டிங்லாம் எடுத்துட்டாங்க. ஸோ இதுக்கு தனியாக ரெக்ரூட்மெண்ட் பண்ணுவாங்களா, என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வியாவே இருக்கு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கால்நடை பராமரிப்பு உதவியாளர். ஸோ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4-5 வருஷம் நினைக்கிறேன். இது என்ன ஆச்சு, ஏன் நடத்தல, என்ன பண்றாங்க அப்படிங்கிறது தெரியவே இல்லை. கால்நடை பராமரிப்பு உதவியாளர். அப்புறம் வந்து தமிழ்நாடு இந்து சமய அறநிலைத்துறையில குறிப்பா பழனி, ஸோ இந்த மாதிரி நிறைய கோவில்ல வந்து ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் வந்து இது பண்ணியிருக்காங்க. குறிப்பா வந்து பழனிக்கு வந்து 2023, 2024 ரெண்டு வகையான நோட்டிபிகேஷன் வந்துச்சு. ஸோ இப்போதான் வந்து ஒரு போஸ்ட்டுக்கு மட்டும் இன்டர்வியூ அனுப்பிச்சிருக்காங்க. இன்னும் மற்ற போஸ்ட்டுக்கெல்லாம் எப்போ அனுப்புவாங்க, இந்த ப்ராசஸ் எல்லாம் எப்போ முடிப்பாங்க அப்படிங்கிறது தெரியல. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட அது டிஎன்பிஎஸ்சியை தவிர்த்து நான் டிஎன்பிஎஸ்சி ஜாப்ஸ் தமிழ்நாடு அரசு கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு காலக்கேடு இல்லாம வந்து ஒரு ஒரு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த மாவட்ட நீதித்துறை வேலைவாய்ப்புக்கே 2 வருஷம் வந்து ஸ்டூடெண்ட் வந்து வெயிட் பண்ற மாதிரி இருக்கு. அப்போ வந்து ஒவ்வொரு மாணவர்களுடைய வயது, சரிங்களா, ஒரு காலம் பொன் போன்றுன்னு சொல்றாங்க. அப்போ வந்து ஒரு அரசாங்கம் என்ன பண்ணணும், அரசாங்கம் என்ன பண்ணணும்னா ஒரு நோட்டிபிகேஷன் கொடுக்குறாங்க, ஒரு ரெக்ரூட்மெண்ட்னா ஒரு குறிப்பிட்ட காலக்கேடுக்குள்ள வந்து அதை முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு டைம்லைன் இல்லாம இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு அலுவலக உதவியாளர் பணிக்கே வந்து பாத்தீங்கன்னா 2 வருஷமா வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படியே ஏதாவது ஒரு ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் நல்லா போச்சு அப்படின்னா கேஸை போட்டுறாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாணவர்களின் வந்து எதிர்காலம் ரொம்ப முக்கியம். அதே போல வந்து அவங்களுடைய வயது போய்கிட்டு இருக்கு. இப்போ அதனால வந்து திடீர்னு அடுத்த அடுத்த ரெக்ரூட்மெண்ட் பண்ணா அவங்களுக்கு ஏஜ் பாராயிரம் கூட ஒரு சூழ்நிலை இருக்கு. ஸோ இப்படியான சூழ்நிலை வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு போட்டித் தேர்வுகள் அரசு வைக்கிறாங்க அப்படின்னா ஒரு முடிவு இல்லாம என்ன நிறைய பேர் இருக்கிறதுனால வந்து இனி வரும் காலங்கள்னாச்சும் ஒரு நல்லது ஒரு 2026நாச்சும் சிறப்பாக பண்ணுவாங்களா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் லிஸ்ட் அவுட் பண்ணாத ஜாப்பை கூட இன்னும் இருக்கலாம். ஸோ பொறுமைக்காரங்கள், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அரசு வேலைன்னா ரொம்ப பொறுமையாக இருந்தால் தான் வாங்க முடியும். சரிங்களா, நம்ம பொறுத்து தான் ஆகணும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.